ஒன் மந்த் தொடர்ச்சியாக நீங்கள் மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டோன் ஃபார்மேஷன்ஸை கம்ப்ளீட்டாக நம்ம வெளியேற்றிடலாம். ஸ்டோன் வந்து நல்லா உடச்சி வெளியேற்றுறதுக்கு ஒரு அருமையான மருந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நெரிஞ்சில், சிறுகன் பீளை, நாயுருவி அப்படின்னு ஒரு ரெண்டு செடி இருக்குது. தேர்ட்டி டேஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் வேணால் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து stones எல்லாம் நார்மலாக இருக்கும். ஃபோர் எம்எம் ஃபைவ் எம்எம்லாம் வீட்லேயே நம்ம என்ன மெடிசன்ஸ் நம்ம எடுத்து யூஸ் பண்ணி நம்ம கரைச்சிக்கலாம் அப்படின்னா ஒரு ஒன் மந்த் நம்மளுக்கு ஆகும். ஸோ ஒன் மந்த் தொடர்ச்சியாக நீங்கள் மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டோன் ஃபார்மேஷன்ஸை கம்ப்ளீட்டாக நம்ம வெளியேற்றிடலாம். ஸ்டோன் வந்து நல்லா உடச்சி வெளியேற்றுறதுக்கு ஒரு அருமையான மருந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நெரிஞ்சில். அந்த நெரிஞ்சி முள் வந்து நம்மளுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே உள்ள கால்குலஸும் நம்மளுக்கு கொஞ்சம் நெரிஞ்சி முள்ளும் நம்மளுக்கு ஒரே மாதிரியான ஃபார்மேஷன்ஸ்லாம் தான் இருக்கும். நெரிஞ்சியில் வந்து முள் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் ஸ்டோன்ஸில் வந்து ஒரு சில எட்ஜஸ் மட்டும் தான் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். மீதி எட்ஜஸ்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த நெரிஞ்சி முள் வந்து நல்லா நெரிஞ்சி முள் செடியோட ஃபுல் ப செடியோடு எடுத்து நம்ம நல்லா ஃபைன் க நிழலில் உலர்த்தி காய வச்சு அதை ஃபைன் பவுடராக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி கஷாயம் மாதிரி காய்ச்சி அது வந்து நல்லா ஒரு தேர்ட்டி எம்எல் அளவுக்கு கொண்டு வந்துட்டு அதை வந்து டெய்லி குடிச்சுக்கணும். அதே மாதிரி சிறுகன் பீளை, நாயுருவி அப்படின்னு ஒரு ரெண்டு செடி இருக்குது. சிறுகன் பீளையும் நாயுருவி செடியும் வந்து இதே மாதிரி தான் நம்ம உலர்த்தி நல்லா நிழலில் காய வச்சு உலர்த்தி ஃபைன் பவுடர் பண்ணி வச்சுட்டு அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நம்ம டெய்லி நம்ம கஷாயம் மாதிரி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி நல்லா ஊற்றி அது ஒரு தேர்ட்டி எம்எல்லாக இல்லாட்டி ஃபிஃப்டி எம்எல்லாக நல்லா வற்ற வச்சு அதை காலையில் மட்டும் எம்டி ஸ்டொமக்கில் வந்து டெய்லி குடிச்சிட்டு வாங்க. தேர்ட்டி டேஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் வேணால் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து stones எல்லாம் நார்மலாக இருக்கும். இதனோட சேர்த்து முள்ளங்கி சாறு, வாழைத்தண்டு சாறு ஆல்டர்னேட் டேஸில் வெறும் தேர்ட்டி எம்எல் தேர்ட்டி எம்எல் மட்டும் காலையில் இல்லாட்டி மதிய நேரத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஸ்டோனும் உங்களுக்கு எலிமினேட் ஆயிரும். ஹீமோக்ளோபின்ஸ் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து சைனசைட்டிஸ் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து ஜூஸ் பண்ணி குடிங்க. சப்போஸ் நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு ஜூஸ் எடுக்கும்போது ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மேலே நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கிற மாதிரி தொந்தரவுகள் எதுவும் இருந்தது அப்படின்னா அந்த நெல்லிக்காவை வந்து வேக வச்சு அதுலேருந்து சாறு எடுத்து கூட சேர்த்து கிராம்பு பொடி வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணி அதை டெய்லி தொடர்ச்சியாக ஒரு தேர்ட்டி டேஸ் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு ஹீமோக்ளோபின் கவுண்ட்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒன் மந்த்தில் உங்களுக்கு டென் வந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தொடர்ச்சியாக வந்து அடுத்த மந்த் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. நல்லா மாதுளம்பழம், அத்திப்பழம், கீரைகள், பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் வந்து உங்களுக்கு தேர்ட்டீனுக்கு வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன்.
எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணினேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.